தமிழ் கூறும் நல்லுலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். தமிழக மக்களே, பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்த முடியாது என்று சமூகத்தில் பலர் கூறிக்கொண்டிருக்கும் இந்த நிலையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைக்கும் நெய்தல் செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கி நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். தீர்வை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது எப்படி என்றால், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் பெற்று இந்த பிரச்சனைகளை நான் உங்களிடம் விவாதிக்கிறதை வைத்து நீங்கள் உங்கள் சுய அறிவு கொண்டு சிந்தித்து உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை அனைத்து பெண்களும் உறுதி செய்து கொள்வதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் இப்போ என்ன விவாதம் பண்ண போகிறோம்னா, இப்போது முக்கியமான பிரச்சனை ஒன்று உங்ககிட்ட பேசணும்னு இருக்கேன். என் பேர் செல்வரசன். <laughs> எனக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன பேர் தெரியுமா? கிறுக்கே. கிறுக்கேன்னு ஒரு பேரா வச்சுருக்காங்களே. செல்வரசேன்னு ஒரு நல்ல பேர் வச்சு அவங்கள்ட்ட கொடுத்தா கிறுக்கேன்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஏன் இந்த கிறுக்கேன்னு பேர் வச்சாங்க? காரண பெயர். தமிழ் இலக்கியத்தில் வரும் காரண பெயர். என்ன காரணம் தெரியுமா? நான் 33 வருஷமாக பெண்களின் வாழ்க்கையில் பெண்களின் தேவைகளும் வேதனைகளும் தீர்வுகளும் என்கிற தலைப்பில் 33 வருஷமாக ஆய்வு பண்ணியிருக்கேன் பெண்களுடைய வாழ்க்கை முறையை. அப்போ பெண்களுக்கு என்ன தேவைங்கிறது தற்போதைய சமூகத்தில் ஆராய்ந்து பார்த்தால் பாலியல் வன்முறை பிரச்சனையால் பெண்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். இயல்பு வாழ்க்கை கேள்விக்குறியாய் நிற்கிறது. அதனால் பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைப்பது தான் பெண்களின் இயல்பான தேவை என்பதை உணர்ந்து கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் ஆய்வு பண்ணி தீர்வு ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்தி முடிக்கிறதுக்குன்னா ஒருத்தனால தான் முடியும். அந்த ஒருத்தன் இதை செய்யணும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அவரு சொல்கிறத கேட்டுத்தான் நான் ஒருத்தன் மக்களை ஒருங்கிணைச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த கேட்குற ஆள் என்ன சொல்லு தெரியுமா? இவர் ஒருத்தர் போய் பேசி மக்களை ஒருங்கிணைச்சு பாலியல் வன்முறையை முடிவு கொண்டு வந்து பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் அமைச்சிருவாராம். யோ, கிறுக்குத்தனமாக பேசாதையா, நீ கிறுக்குந்தாயா. இப்போ வச்சிருக்காங்க பேர் கிறுக்கே. இப்போ புரியுதா? அதான் காரண பெயர். சொந்த வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் எதுவுமே தெரியாது. ஏதோ காசை கையில் வச்சுட்டு பெரிய பணக்காரராக தோரணை போட்டுக்கிட்டு அறிவை பயன்படுத்திக்கிட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிற உங்களால் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்குறவன் சரியானவனா என்று சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ நான் தீர்வு அவங்ககிட்ட சொன்னால் அவனை புரியலைன்னு சொல்லணும். அது சரியில்லை, ஏழை போடா கிறுக்கா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டேன். நீ கிறுக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டா நான் போயிடுவேனா? மக்களே, தமிழக மக்களை ஒருங்கிணைத்து பெண்களை ஒருங்கிணைத்து தீர்வை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அந்த தீர்வை மக்களை நடைமுறைப்பட வைத்து பெண்களுக்கு இல்லாத பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் அமைப்பே தீர்வேன். அன்றைக்கு என்னை கிறுக்கன் என்று இன்று புகழ்ந்து கொண்டிருக்கும், இகழ்ந்து அல்ல, அதுவும் எனக்கு ஒரு புகழ்ச்சி தான். புகழ்ந்து கொண்டிருக்கும் நபர்கள் மக்கள் தலைவன் என்று என்னை பாராட்டுவார்கள். தீர்வை சரியாக சொன்னார், சரியாக செய்தார், சரியாக உழைக்கிறார், நல்ல மனிதன், சரியானவன், அறிவாளி என்பதையெல்லாம் என்னுடைய செயல்கள் மூலம் நீங்கள் புரிந்து கொண்டு அன்னைக்கு செல்வரசனுக்க செல்வரசனே கூப்பிடுங்க, கிறுக்கேன்னு சொல்ல மாட்டீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், மக்கள் தலைவன் என்று என்னை இகழ்ந்துரைப்போர் அத்தனை பேரையும் சொல்ல வைப்பேன். இது என் திருக்குறள் மீது உறுதி. தமிழக மக்களே, பாலியல் வன்முறை ஒழித்தொழிக்க உங்களது அத்தனை ஆதரவையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. வாழ்த்துக்கள். பாலியல் வன்முறை இல்லா தமிழகத்தில் வாழப்போகும் பெண்களுக்கு முன்கூட்டியே வாழ்த்துக்கள். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.